லாளிழக்கு ராஜ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் இந்த உற்சவத்தை விட்டு இராணுவத்திடம் கதைத்து இன்று மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் வழிபடுவதற்கான உரிமையை இன்று தினம் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம் ஏனென்றால் மக்கள் கூறுகிறார்கள் இதே நாளில்தான் இந்த இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினைஞ்சாம் திகதி இந்த இடத்தை விட்டு காரணங்களால் பின்னு சென்ற முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாகின்றது இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை இதற்கான நடவடிக்கையை துரிதமாக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு ஆகிய உறுப்பினராகியங்களுக்கு இருக்கிறது அதற்காகத்தான் இந்த பிரதேச மக்களும் எமது நம்பிக்கை நிமிடம் வாக்களித்து நிற்கிறார் அந்த நம்பிக்கையை பெறப்படுத்த வேண்டிய கடப்பாடு நமக்கு இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக நமது அரசாங்கத்திற்கான இந்த தகவலை தெரிவிப்போம் அதே நேரம் இந்த ஆலயத்திற்கு இப்போது தற்க தற்காலிகமாக வந்து செல்வதற்கான நடைமுறையை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் தற்காலிகூடாக காலத்தில் இது பூராகவும் கிழக்கு பகுதியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நல்லெண்ண சமிக்கையையும் இராணுவ தலைவர்கள் சமிக்கை தெரிவித்திருக்கின்றனர் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசமானது அழகான மக்கள் குடியிருப்பாக இந்த ஆலய நான் கூறுகிறேன் அழகான மக்கள் குடியிருப்ப சிந்தளிப்பான பிரதேசமாக இடம் திகழும் என்று வரும்போது தெரியும் இந்த பிரதேசம் என்பது காடு பற்றி இருக்கிறது இந்த அம்மா என்ன தெரிவிக்கும் போது கருத்தை தெரிவிக்கும் போதே உணர்கிறேன் அழுகிறக கண்ணீர் வருகிறது இப்போது இங்கே வந்து தன் வாழ்வேன் என்று எண்ணப்பாடுடன் அதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பிரதேச பால் மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டேன்